சிதம்பரத்தின் நம்பர் 1 டியூஷன் சென்டரான Kalam Tuition Center YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பணக்காரங்க எல்லாரும் எப்படி சிந்திக்கிறாங்க அப்படின்றத பற்றியான ஒரு புக்கோட சம்மரி. நம்மளை மாதிரி நிறையா பேர் பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது எப்படி ஒரு சிலரால் செல்வத்தை ஈஸியாக கவர்ந்து இழுக்க முடியுது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி சுய முயற்சியால் கோடீஸ்வரராகி இருக்கக்கூடிய ஹார்வ் எக்கர் அப்படின்ற ஒரு புக்கை எழுதியிருக்காரு. அதுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொருளாதார வெற்றியை அடைவதோடு மட்டும் இல்லாமல் அதை எப்படி தக்க வச்சுக்கிறது அப்படின்றதையும் ஒரு நூலில் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அந்த நூலோட ரிவ்யூ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம மனதில் இருக்கக்கூடிய புதிய நம்பிக்கைகள் அது எப்படி ஆழ்மனதில் பதிவு வைக்கப்பட்டிருக்கு, அது எப்படி பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்கும் சம்பாதிக்கிறதுக்கும் நமக்கு உதவுது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாத அதிக ரகசியங்களை, உழைப்பில்லாத வருவாயை உருவாக்குறதுக்கான வழிகள் என்னென்ன, ஏன் பணக்காரங்க தொடர்ந்து பணக்காரங்களாக இருக்காங்க அப்படின்றத எல்லாத்தையும் நாம் இந்த புக்கில் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
வணக்கம். பணக்காரங்க ஆகணும்னா முதல்ல பணக்காரங்க மாதிரி யோசிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா அது எப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அத பத்தி தான் டி. ஹார்வ் எக்கரோட Secrets of the Millionaire Mind புத்தகத்துல இருந்து இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ஏன் சில பேர் மட்டும் ரொம்ப ஈஸியா பணக்காரங்க ஆகிடுறாங்க, ஆனா நம்மள பல பேர் வாழ்க்கை முழுக்க பணத்துக்காக போராடிக்கிட்டே இருக்கோம்? எப்போச்சும் யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கான பதில் நீங்க நினைக்கிற மாதிரி இல்லாம உங்களை ஆச்சரியப்படுத்த போகுது. வாங்க பார்க்கலாம். அதுக்கு காரணம் உங்க வேலையோ படிப்போ இல்ல அதிர்ஷ்டமோ கிடையாது. காரணம் உங்க மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்சு போன ஒரு ப்ரோக்ராம்ல இருக்கு. ஆமா, இதத்தான் ஆத்தர் உங்க பர்சனல் மணி ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு சொல்றாரு. இத சிம்பிளா புரிஞ்சுக்க ஒரு மரத்தை கற்பனை பண்ணிக்கோங்க. உங்க பண நிலைமை தான் அந்த மரத்துல காய்க்கிற பழங்கள். ஒருவேளை அந்த பழங்கள் உங்களுக்கு பிடிக்கலன்னா பழத்தை மட்டும் மாத்தி என்ன பிரயோஜனம்? நீங்க மாத்த வேண்டியது அந்த பழங்கள் வர்றதுக்கு காரணமான வேர்களை தான். இங்க அந்த வேர்கள் தான் உங்க உள்மனசு. அப்போ இந்த மணி ப்ளூ பிரிண்ட்னா என்ன? சிம்பிளா சொன்னா பணத்தை பத்தி நம்ம எப்படி யோசிக்கணும்னு நமக்குள்ளேயே செட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு ப்ரோக்ராம் தான் இது. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, நமக்கு தெரியாமலேயே நம்மளோட எல்லா பண முடிவுகளையும் அதோட ரிசல்ட்டையும் இதுதான் கண்ட்ரோல் பண்ணுது. இது எப்படி ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி வேலை செய்யுதுன்னு பாருங்க. நம்ம மனசுல இருக்கிற ப்ரோக்ராமிங் அது நம்ம எண்ணங்களை உருவாக்குது. நம்ம எண்ணங்கள் அது நம்ம உணர்வுகளை தூண்டுது. அந்த உணர்வுகள் அது நம்ம செயல்களுக்கு காரணமா இருக்கு. கடைசியா நம்ம செயல்கள் தான் நம்ம பண நிலைமை எப்படி இருக்கணுங்கிற முடிவை கொடுக்குது. பாத்தீங்களா, எல்லாமே ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆகியிருக்கு. சரி, நம்மள இவ்ளோ கண்ட்ரோல் பண்ற இந்த ப்ளூ பிரிண்ட் எங்க இருந்து தான் வருது?
பதில் ரொம்ப தூரத்துல இல்ல, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இடம்தான், நம்மளோட குழந்தை பருவம். நம்ம சின்ன வயசுல முக்கியமா மூணு வழிகள்ல பணத்தை பத்தின கருத்துக்கள் நமக்குள்ள உருவாகுது. ஒன்னு, நம்ம மத்தவங்க பேச கேட்ட விஷயங்கள். ரெண்டு, நம்ம பார்த்த விஷயங்கள். மூணு, நாமளே அனுபவிச்ச சில சம்பவங்கள். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். சின்ன வயசுல உங்க வீட்ல உங்களை சுத்தி இருந்தவங்க பணத்தை பத்தி என்னெல்லாம் பேச கேட்டிருக்கீங்க? நம்மள நிறைய பேர் பணக்காரங்க எல்லாம் பேராசை பிடிச்சவங்க, பணம் என்ன மரத்திலேயா காய்க்குது, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த பணம் தான், இந்த மாதிரி டயலாக்ஸை கேட்டு கேட்டு தான் வளர்ந்துருப்போம் இல்லையா? இந்த வார்த்தைகளை நம்ம திரும்ப திரும்ப கேட்கும்போது அது நம்ம ஆழ் மனசுல பணத்தை பத்தின ஒரு நெகட்டிவ் இமேஜை ரொம்ப ஆழமா பதிச்சிடுது.
நாம கேட்டது மட்டும் இல்லைங்க, நம்ம அப்பா அம்மா பணத்துக்காக கஷ்டப்படுறத பார்க்கறது, இல்லனா பண சம்பந்தமா நமக்கு நடந்த ஒரு கசப்பான அனுபவம், இது எல்லாமே நமக்கு தெரியாமலேயே இன்னைக்கு நம்மளோட பணப்பழக்கங்களை உருவாக்குது.
ஆனா இங்க ஒரு நல்ல விஷயம் இருக்கு. நாம இந்த பழைய ப்ரோக்ராமிங்கோடையே வாழணும்னு எந்த அவசியமும் இல்ல. நம்மளோட ஃபினான்ஷியல் ஸ்டோரியை நாமளே மாத்தி எழுத முடியும். அது எப்படி இருந்தா இப்ப பார்க்க போறோம். அதுக்கு இந்த புத்தகம் சொல்ற ஒரு பவர்ஃபுல்லான டூல் தான் டிக்ளரேஷன்ஸ், அதாவது பிரகடனங்கள். இது ஒன்றும் பெரிய கஷ்டமான விஷயம் இல்லைங்க. ஒரு பிரகடனம்ங்கிறது ஒரு பாசிட்டிவான வாக்கியம். அதை நீங்க முழு நம்பிக்கையோட சத்தமா சொல்லும்போது அது உங்க ஆழ் மனசுல இருக்கிற பழைய நெகட்டிவான ப்ரோக்ராமிங்க கொஞ்சம் கொஞ்சமா மாத்த ஆரம்பிக்கும். வாங்க, முதல் பிரகடனத்தை முயற்சி பண்ணி பார்க்கலாம். உங்க கைய உங்க நெஞ்சு மேல வச்சு என் கூட சேர்ந்து சத்தமா சொல்லுங்க. என் அக உலகம்தான் என் புற உலகை உருவாக்குகிறது. இந்த வார்த்தைகளோட சக்தியை உணர்ந்து சொல்லுங்க. அடுத்ததா உங்க விரலால உங்க தலைய தொட்டு இத சொல்லுங்க. என்னிடம் ஒரு கோடீஸ்வரன் மனம் இருக்கிறது. இப்படி செய்யறது மூலியமா இந்த புது மைண்ட் செட்டை நீங்க முழுசா ஏத்துக்கிறீங்கன்னு உங்க மனசுக்கு நீங்களே சிக்னல் கொடுக்குறீங்க. சரி, இந்த புது கோடீஸ்வரர் மனம் சொல்றமே, அது உண்மையில எப்படி இருக்கும்? பணக்காரங்களுக்கும் ஏழை மக்களுக்கும் இருக்கிற ஒரு முக்கியமான சிந்தனை வித்தியாசத்தை இப்ப நாம பார்க்க போறோம்.
இதுதாங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற ரொம்ப ரொம்ப அடிப்படையான வித்தியாசம். பணக்காரங்க என் வாழ்க்கையோட ஸ்டியரிங் என் கையில தான் இருக்கு, நான் தான் என் வாழ்க்கையை உருவாக்குறேன்னு நம்புறாங்க. ஆனா ஏழை மனநிலை இருக்கிறவங்களோ வாழ்க்கை எனக்கு நடக்குது, நான் சும்மா ஒரு பேசஞ்சர் தான் நினைக்கிறாங்க. ஒன்னு பொறுப்பை ஏத்துக்கிறது, இன்னொன்னு தன்னை ஒரு விக்டிமா பாத்துக்கிறது.
இந்த விக்டிம் மைண்ட் செட்டுக்கு மூணு முக்கியமான அறிகுறிகள் இருக்கு. ஒன்னு, மத்தவங்கள ப்ளேம் பண்றது. ரெண்டு, தனக்கு தானே காரணம் சொல்லி நியாயப்படுத்திக்கிறது. மூணு, எப்ப பார்த்தாலும் புகார் சொல்லிக்கிட்டே இருக்கிறது. இந்த மூணுமே ஒரு நச்சு விளையாட்டு. பணக்காரங்க இந்த கேமை விளையாடவே மாட்டாங்க. அவங்க அவங்க முடிவுகளுக்கு 100% பொறுப்பேற்றுக்குவாங்க.
சரி, இவ்வளவு நேரம் நாம பேசினதுல இருந்து நீங்க எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க ஃபைனான்சியல் சக்சஸ்ங்கிறது வெளியில இருந்து வர்றதில்ல, அது ஒரு இன்சைட் கேம். உங்க மனசுக்குள்ள நடக்கிற ஒரு விளையாட்டு. உங்க மணி ப்ளூ பிரிண்ட்டை மாத்துறது மூலமா அதை நீங்க தான் தீர்மானிக்கணும். அந்த பவர் உங்க கையில தான் இருக்கு.
இந்த பதிவை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க சின்ன வயசுல இருந்து நீங்க சுமந்துட்டு வர்ற பணத்தை பத்தின எந்த ஒரு நம்பிக்கைய இன்னைக்கு தூக்கி எறிய தயாரா இருக்கீங்க? மறக்காம உங்க பதில கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இந்த கருத்துக்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நம்புறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க பதில கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒருவேளை இந்த புத்தகத்தை நீங்க முழுசா படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. நன்றி.